கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை சகரியா புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம். இதோ நான் வந்து உன் நடுவில் வாசம் பண்ணுவேன். இந்த நாளின் தேவ வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு உங்களோடு உலாவி உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாய் அவர் இருப்பார். மனிதன் ஆண்டவரை விட்டு வாழ விரும்புகிறான். ஆனால் நம்முடைய அன்புள்ள ஆண்டவர் மனிதனோடு வாசம் பண்ண விரும்புகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவருக்கு விரோதமாக முறுமுறுத்தார்கள், வணங்கா கழுத்துள்ளவர்களாய் இருந்தார்கள். ஆனால் அவர்களுடைய நடுவிலே வாசம் பண்ணும்படி ஆசரிப்பு கூடாரத்தை கட்டும்படி மோசேக்கு கட்டளையிட்டார். அன்பானவர்களே, கர்த்தர் நம்மளை மன்னிக்கிறவரும் நேசிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆண்டவரை தேடும் பொழுது அவர் நம் மத்தியிலே உலாவி நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். விசுவாசியுங்கள், மகிழ்ந்து களி கூறுங்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமேன்.